Welcome to Chennai hot Samayal. நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மீன் சாறு தான் செய்ய போகிறோம். தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்கும் சுவையான ஒரு மீன் சாறு ரொம்ப ஈஸியான முறையில் பண்ணிடலாம். மீன் பார்த்தீங்களா, கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நாலே நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நாலு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்குங்க. நாலு வெங்காயம் இதையும் கட் பண்ணி நம்ம ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடுங்க. கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெண்டு கொத்து அளவுக்கு. அவ்வளவுதான், சருன்னு உருவி அதில் போட்டாச்சு. இதை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை எடுத்து இதுலேயே அந்த மசாலாவை முதல்லையே சேர்த்துடலாம். எப்போவுமே நம்ம கொதித்த உடனே தான் மீனை போடுவோம். இந்த மீன் சாறுக்கு நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடியே முதல்லையே மீன் தான் போடுறோம். ரொம்ப ஈஸியாக இதை நம்ம செய்திடலாம். தனியாக கலந்து அரைச்ச வீட்டு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சீரகப்பொடி கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக கலந்து வச்சுட்டு பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயிலையும் சத்துக்கள் வந்து இருக்குங்க. ஒரு சிலருக்கு அலர்ஜி ப்ராப்ளம் இருந்தால் கத்திரிக்காய்க்கு பதில் முருங்கைக்காய் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. பார்த்தீங்கன்னா இது வந்து சாறுன்னு ஏன் சொல்கிறேன்னா இந்த டேஸ்டெல்லாம் முதல்லயே நம்ம குழம்புல இறங்கிடும். இப்போ கத்திரிக்காவை நாலாக வகுந்துக்குங்க. சொத்தை இல்லாமல் நல்ல பிஞ்சு கத்திரிக்காவை தரமான கத்திரிக்காவை வாங்கிக்கோங்க. சூப்பரான பச்சை கத்திரிக்காய் எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்பவும் நல்லாயிருக்கும் இது டேஸ்ட்டு. கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்புல சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் சேர்த்து உப்பு காரெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவைக்கேற்ப தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப தண்ணியாக பிடிக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் திக்காக பிடிக்கும். உங்களுக்கு எப்படி தேவையோ அது போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் தோசை இட்லிக்கெலாம் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமகமன்னு வாசனையோட மீன் சாறு ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் வடகம் போட்டு நான் தாளிச்சிருக்கேன். வடகம் இல்லைன்னா கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் மீன் சாறு ரெடி. சாறுன்னு ஏன் சொல்கிறேன்னா பழரசம்லாம், அதாவது பழங்கள்லாம் சாறு எடுத்தால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதே போல் சத்துக்கள்லாம் இறங்கி இந்த மீன் சாறு ரெடியாக இருக்குது. இது தோசை இட்லிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோட கலந்து சாப்பிட்டா அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்னைக்கு தோசை தான், அதுக்காக தான் இதை நாங்கள் செய்திருக்கோம். என்னப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.